وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. عن نعمان بن بشير رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: الدعاء هو العبادة. رواه الترمذي وأبو داود. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். புனிதம் மிகுந்த அந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்பு நோட்க வேண்டும், இரவு தொழுகைகளை தொழ வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ரையான் என்று சொல்லப்படக்கூடிய சொர்க்க வாசலில் வழியாக நோன்பாளிகள் செல்லக்கூடிய பாக்கியத்தை இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து ரமலானுடைய மாதத்தில் தொடர் பயானாக நாம் பார்த்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு இந்த தொடர்ச்சியாக ரமலானுடைய மாதத்திலே துவாவினுடைய முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறையும் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த பணியை சிறப்பாக்கி வைப்பானாக. சிறந்த முறையில் இந்த விஷயங்களை கேட்கக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் துவாவினுடைய முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறையையும் நாம் கண்டிப்பாக ஒவ்வொரு அடியார்களும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
துஆ என்பது மிக அவசியமான ஒன்று. துஆ என்பது அல்லாஹ்வை அழைப்பது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது, அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைப்பது, அல்லாஹ்விடத்தினுடைய தேவைகளை உதவி தேடுவது, இப்படியான விஷயங்கள் தான் ரப்புல் ஆலமிடத்தில் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக இந்த துஆ இருக்கின்றது. இதை ஒவ்வொரு அடியார்களாகி நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். துஆ எவ்வாறு செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு கேட்டிருக்கிறார்கள், என்னென்ன துஆக்கள் எந்தெந்த நேரத்தில் ஓதியிருக்கின்றார்கள், நாம் அல்லாஹ்விடத்திலே நபிமார்கள் எப்படி துஆ செய்தார்கள், எப்படியெல்லாம் நெருக்கடியான நேரத்தில் துஆ செய்தார்கள், அல்லாஹ் தஆலா துஆவிலே கபுலாக்கினான், துஆக்கள் கபுலாக்கப்படக்கூடிய நேரங்கள் என்ன, எவ்வாறு கேட்க வேண்டும் என்கின்ற துஆ சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த தொடர் பயானின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே துஆவை பற்றி எந்த அளவிற்கு வலியுறுத்துகின்றான், எவ்வாறு துஆவை கேட்க வேண்டும் என்று சொல்கிறான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதேபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வாறு பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள், எவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த துஆக்கள் ஓத வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், இவைகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பின் கீழ் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இதை முழுமையான முறையில் கேட்கக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே துஆ என்பது துஆ தஆ என்ற வார்த்தையை கொண்டு பயன்படுத்துகிறான். தஆ எது, தஆ என்றால் அல்லாஹ்வை அழைப்பது, அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைப்பது, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவையை கேட்பது, இது போன்ற அர்த்தங்களை கொண்டு துஆ என்ற வாசகத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் அந்த இடங்களை எல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆ கேட்பதினுடைய அவசியத்தையும் துஆ இறை அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்பதையும் நமக்கு திருமறை குர்ஆனின் மூலமாக வலியுறுத்துகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ரா இரண்டாவது சூராவினுடைய 186வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நபியே உம்மிடத்தில் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால், அல்லாஹ்வை பற்றி உம்மிடத்திலே மக்கள் கேட்டார் என்று சொன்னால் ஃபைன்னி கரீப், நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன், சமீபமாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இதா என்னை அழைக்கக்கூடியவர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்கள் பிரார்த்தித்தால் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கின்றேன். எனவே அவர்கள் என்னையே அழைக்கட்டும், என்னிடத்திலேயே பிரார்த்தனை செய்யட்டும். வல்யூமினு என்னையே அவர்கள் நம்பிக்கை கொள்ளட்டும், என் மீது நம்பிக்கை கொள்ளட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி அடைவார்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தின் மூலமாக குறிப்பிடுகிறான். அப்போ அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு அறிவிப்பு செய்கின்றான், அடியார்கள் ரப்பாகிய இறைவனாகிய அல்லாஹ்வை பற்றி உங்களிடத்தில் கேட்டால் நபியே நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்கள், அல்லாஹ் மிக நெருக்கமாக இருக்கின்றான்.
எனவே உங்களுக்கு தேவையானதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். உங்களுடைய பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் என்ன வேண்டாலும் அவனிடத்திலே கேளுங்கள். எப்படி கேளுங்கள்? அவனிடத்தில் மட்டுமே நீங்கள் கேளுங்கள். அந்த தேவையை கோரிக்கை வையுங்கள். அவனின் மீது நம்பிக்கை வையுங்கள். இறைவன் நம்முடைய பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், நமக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், நம்முடைய தேவையை அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே இப்படிப்பட்ட நம்பிக்கை ஒரு அடியாரத்தில் வர வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா வலியுறுத்துகிறான். இப்படி ஒரு அடியார் தன் உடைய தேவையை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கேட்டால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி யார் தன் ரப்பு இடத்திலே தேவையை கேட்கிறார்களோ, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகிறார்களோ, துவா செய்கிறார்களோ, அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள், நேர்வழி பெறக்கூடியவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடியார்களுக்கு அறிவிக்கின்றான், தன் இறைவன் நமக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றான். எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவையை கேளுங்கள், அவனிடத்தில் உதவி தேடுங்கள். உங்களுக்கு ஏதாவது துன்பங்கள் துயரங்கள் ஏற்படும் பொழுது அதை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள். அதற்கான பதிலை அல்லாஹ் தாலா தரக்கூடியவனாக இருக்கிறான் என்றால் இந்த வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லிக் கொடுக்கிறான், நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை என்னிடம் கேட்டால் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன், நீங்கள் என்னை மீது நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தின் மூலமாக உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் உணர்த்தி காட்டுகிறான் என்று சொன்னால், நாம் அனைவருமே நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கேட்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான், நம்முடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவனாக இருக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். எனவே ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் தேவை உடையவர்களாக இருக்கிறோம். நம்முடைய தேவையை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைக்க வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நமக்கு என்ன தேவையோ அது அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் அல்லாஹ் அடியாரிடத்திலே மிக நெருக்கமாக இருக்கிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற ஆழமான விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அத்துஆஉ வல் இபாதா, துஆ இருக்கிறது அது ஒரு இபாதத். எப்படி தொழுகை ஒரு இபாதத், நோன்பு இபாதத், ஜகாத் இபாதத், சதக்காக்கள் இபாதத் இருக்கிறதோ அதே போல தான் பிரார்த்தனை துவா. அல்லாட்ட நம்ம துவா செய்கிறோமே அதுவும் ஒரு இபாதத், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று. அல்லாஹ்வை நாம் நம்பிக்கை கொள்கிறோம், அல்லாஹ்வை மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், நமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இந்த அமல் துவா என்ற அமல் இருக்கிறது, இது ஒரு இபாதத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. மற்றொரு அறிவிப்பில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, துவா முஹல் இபாதா, இந்த துவா இபாதத்தினுடைய அடிப்படையான விஷயமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த துவா என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனை என்பதும் இபாதத்துக்களில் ஒன்று. எனவே அந்த இபாதத்தை நாம் இஹ்லாஸான முறையிலே இறையச்சத்தோடு அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். இதுவும் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான், அல்லாஹ் நேசிக்கின்றான். இதுவும் ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல சந்தர்ப்பங்களில் நமக்கு துவா செய்திருக்கிறார்கள், துவா செய்து வழிகாட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக பாடம் கற்ற சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்நாளில் அவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் துவா செய்திருக்கிறார்கள். பல அறிஞர்கள், பல மூத்த அறிஞர்கள் இந்த துவாக்களுக்கு விளக்கம் கொடுக்கின்ற பொழுது, துவா என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற பொழுது ததர்ரு, இறையச்சத்தோடு நடுக்கத்தோடும் பயத்தோடு நாம் கேட்க வேண்டும். அதையும் அல்லாஹ் தாலா பல இடங்களில் நாம் அடுத்து பார்க்கும் பொழுது எப்படி கேட்க வேண்டும், எவ்வாறு நம்முடைய பிரார்த்தனை இருக்க வேண்டும், எவ்வாறு கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்பதையெல்லாம் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே இன்றைக்கு பார்க்கக்கூடியது நாம் என்னவென்று சொன்னால், துவா என்பது ஒரு இபாதத். அந்த துவாவை நிச்சயமாக நாம் செய்வதன் மூலமாக ஒரு இபாதத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் அதை விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த துவா பிரார்த்தனையினுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய வழிமுறையை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். உல ஈமான் கொண்ட ஒவ்வொரு அடியாராகிய நாம் படைத்த அல்லாஹ்விடத்திலே எப்பொழுதும் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, துவா செய்யக்கூடியவர்களாக, கேட்கக்கூடியவர்களாக, அவரிடத்தில் நம்முடைய கோரிக்கையை வைக்கக்கூடியவர்களாக, நம்முடைய தேவை என்ன என்று உரிமையோடு கேட்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளின் மூலமாகவும் அல்லாஹு தஆலா நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். இஸ்லாம் நமக்கு பிரார்த்தனையை வலியுறுத்தியிருக்கிறது. பிரார்த்தனை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்வுடைய இடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அதை கபூலாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் பார்த்த விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் மட்டுமே கேட்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், நமக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இபாதத் என்பது, துவா என்பது ஒரு இபாதத்தாக இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட ஒவ்வொரு அடியார்களும் படைத்த அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக, கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. அதை ஒரு இபாதத்தாக நாம் கருதி கொள்ள வேண்டும். இறையச்சத்தோடும் இஹ்லாசோடும் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.